இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஜான் ரொம்ப ஏழ்மையான ஒரு நிலைமையில வாழ்ந்து வளர்ந்த பையன். அவனுக்கு வளர்ந்ததுக்கப்புறமா படிக்க வைக்கிறதுக்கெலாம் அவங்க வீட்டில் அந்தளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாத பட்சத்தினால ஒரு டயர் கம்பெனியில் வேலைக்கு போயிருந்தான். அதில் இருக்கிற முதலாளி எப்போவுமே அவனை கோப ப பட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன செஞ்சாலும் ஜான் ஏன் இப்படி இருக்க, ஏன் இப்படி பண்ணுறேன்னு எந்த இடமும் அவனை பார்த்தாலே அவருக்கு பிடிக்காது. ஆனால் ஜான் ரொம்ப உண்மையும் உத்தமாக தான் எல்லாம் செஞ்சிட்ருப்பான். ஆனாலும் ஏன் இவருக்கு நம்மளை பிடிக்கவே மாட்டேங்குது, என்ன செய்யலாம் இவருக்கு பிடிக்க வைக்கிறதுக்குன்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சே ரொம்ப கலங்கி போனவன் அவங்க அம்மா கிட்ட ஒரு நாள் அலறுதான். அம்மா, இனிமே இந்த டயர் கம்பெனிக்கு என்னால் வேலைக்கு போக முடியாதும்மா. வேறு ஏதாவது சின்ன ஒரு கம்பெனிலனாலும் பரவாயில்ல, நான் அங்கே வேலைக்கு போய் உங்களுக்கு நான் சம்பாதிச்சு தரமான்னு சொன்னான். அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாருப்பா, தைரியமாக தான் இருக்கணும். ஆபத்துக்களெல்லாம் நீ விட்டு விலகி ஓடக்கூடாது, அதெல்லாம் நீ எதிர்கொள்ளணும். ஏன்னா அனுபவத்துக்கு மாற்று அப்படிங்கிற எதுவுமே இல்லைப்பான்னு சொன்னாங்க. அப்போ ஜான் சொன்னான், அம்மா இது அனுபவ பாடம்னு சொல்ல வாரீங்களா அப்படின்னு சொன்னதும் ஜானோட அம்மா சொன்னாங்க, கண்டிப்பாக இது அனுபவ பாடம் தான்டா. கண்டிப்பாக நம்ம கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதுனால நம்ம எதை குறிச்சும் பயப்பட வேண்டாம். இந்த மாதிரியான ஒரு முதலாளியை கர்த்தர் தானேப்பா அவனுக்கு கொடுத்துருக்காரு. நீ நன்றி சொல்லி ஏற்றுக்கோ, எல்லா பாடத்தையும் நீ கற்றுக்கோ. இது உனக்கு ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும், இது பிற்காலத்துக்கு உனக்கு உதவுண்டான்னு சொன்னாங்க. ஜானும் பொறுமையாகவே இருந்து அதில் நல்ல விதமாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டான். ஆக மொத்தம் அவனுக்கு ஒரு கார் செய்கிறதுக்கு கூட ஒரு பெரிய திறமை வந்துருச்சு. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பார்ட்ஸையாக எடுத்து அழகாக கார் ரெடி பண்ணான். அவங்க முதலாளி ஆச்சரியப்பட்டாங்க, என்னப்பா நீ இவ்வளோ பெரிய காரை ஒரே ஆளாக எப்படி நீ எல்லாத்தையும் பண்ணினேன்னு கேட்டாங்க. அப்போ ஜான் சொன்னான், இல்லையா, எல்லாரும் பண்ணுறத கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன், இதில் கிடச்சது தான் இந்த காரு. எல்லாரும் சிரித்தாங்க, என்னடா செய்ய போகிறான்னு. ஆனால் எனக்கு இது ஒரு பெரிய அனுபவ பாடம்தாயா. நீங்களும் கூட என் மேலே அவ்வளோ கோவப்பட்டீங்க.
ஆனாலும் எல்லாத்தையும் கண்டு நான் ஓடி போகாமல் இருந்ததுனால தான் இந்த மாதிரியான அனுபவ பாடம் எனக்கு கற்றுக் கொடுத்தது தான் இந்த காரு அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம். அவனை கை குலுக்கி எல்லாரும் பாராட்டுனாங்க. அதுக்கப்புறமா அந்த முதலாளி அந்த காரை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாரு. ரொம்ப அழகாக ஸ்டார்ட் ஆச்சு. அப்போது முதலாளி வெளியில் வந்துட்டு சொன்னார், தம்பி, இது நாள் வரைக்கும் நாங்களும் நிறையா இந்த மாதிரி தயாரிக்க தான் செய்கிறோம். ஆனால் உன் அளவுக்கு இந்த ஸ்மூத்தாக அழகாக ஸ்டார்ட் ஆனதே இல்லைப்பா. நீ உண்மையிலே ரொம்ப ப்ரில்லியண்டான பையன்தான் அப்படின்னு சொல்லி பாராட்டி அவன் மேலே அன்பாகவும் பேசினார். அதுக்கப்புறமா அவனை வச்சு நிறையா பெரிய காரியங்களை செய்கிறதற்கு அவங்க முதலாளி அவனை தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவனுக்கு சம்பளமும் கூட ஆரம்பிச்சிச்சு. அவனுடைய வாழ்க்கையே ரொம்ப அழகாக மாற ஆரம்பிச்சிச்சு. அவங்க அம்மா சொன்னாங்க, பாத்தியா, கர்த்தர் நமக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு, அதனால தான் கடவுளோட கரங்கள்லேயே இருந்துக்கோன்னு சொன்னேன், எப்படி தாங்கிட்டாரு பாத்தியா உன்னைய அப்படின்னு சொன்னதும் ஜானுக்கு தன்னுடைய கடவுளை பற்றி ரொம்ப சந்தோஷம். அதனால ஏசப்பாக்கு நன்றி சொல்லி எல்லா காரியங்களும் ஜெயமாக செய்து முடித்தான் ஜான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் எல்லா விஷயத்துலையும் நல்ல விதமாக தைரியமாக இருக்கணும். எந்த ஒரு ஆபத்தை பார்த்தாலும் நம்ம விலகி ஓடக்கூடாது. அதை நாம் எதிர்கொண்டு அனுபவம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மாற்று அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்காது. அதனால இந்த அனுபவ பாடத்துக்குள்ளே நம்ம நுழைவோம். நல்ல விதமாக கர்த்தர் நம்மளை தாங்கும்படி கேட்டுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.